ஓம் சாந்தி. நான் ஆத்மா என்ற சுய அறிவில் நிலைத்து பரமபிதா பரமாத்மா சிவபாபாவின் அளவில்லாத அன்பை ஆத்மாவின் ஆதாரமாக ஏற்றுக்கொண்டு சங்கம யுகத்தில் என் ஆன்மீக பயணத்தை நடத்துகிறேன். சிவபாபாவின் அன்பு என் உள்ளத்தில் நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் உருவாக்கி நான் ஒருபோதும் தனியாக இல்லை என உறுதியை எனக்கு அளிக்கிறது. ஞானத்தின் ஒளி என் சிந்தனைகளில் தெளிவை ஏற்படுத்தி என் வாழ்க்கையின் நோக்கத்தை உறுதியாக்குகிறது. தூய்மை என் எண்ணங்களிலும் உணர்வுகளிலும் செயல்களிலும் பிரதிபலித்து என்னை மாயையின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்கிறது. நான் சிவபாபாவின் குழந்தை என்ற நிச்சயம் என் உள்ளத்தில் ஆழமாக பதிந்துள்ளது. சர்வசக்திவானாகிய தந்தையின் அதிகாரத்தில் முழுமையான நம்பிக்கையுடன் நான் செயல்படுகிறேன். நான் என்னை தனிப்பட்ட செய்பவராக அல்ல, சர்வசக்திவானின் அதிகாரத்தின் மூலம் செயல்படுபவனாகவே உட்காண்கிறேன். இந்த நிச்சய புத்தி என் ஆத்மாவை எப்போதும் உறுதியாக வைத்திருக்கிறது. எந்த காரியத்தையும் நான் செய்யும் போது தந்தையின் சக்தியால் நடக்கிறது என்ற உணர்வு எனக்கு உள்ளது. இந்த உணர்வு என் மனத்திலிருந்து பயத்தையும் சந்தேகத்தையும் முழுமையாக நீக்குகிறது.
சர்வசக்திவானின் அதிகாரம் என்னுடன் உள்ளது என்ற நம்பிக்கை மிக சகஜமாக அனுபவிக்கிறேன். நான் சர்வசக்திவானின் அதிகாரத்தை முன்னால் வைத்திருப்பதால் வாழ்க்கையின் கேள்விகளுக்கான பதில்கள் எனக்கு சகஜமாக கிடைக்கின்றன. ஸ்மிருதியின் மூலமாகவே தீர்வு வெளிப்படுகிறது. சகஜ மார்க்கத்தின் அனுபவம் ஆத்மாவுக்கு ஆழ்ந்த நிம்மதியை அளிக்கிறது. செயலில் களைப்பில்லை, மனதில் சுமையில்லை. நான் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் பெரியதாக தோன்றுவதில்லை. நிச்சய புத்தி என்னை எப்போதும் முன்னே நகர்த்துகிறது. யாராவது எதிர்த்தாலும் சூழ்நிலை மாறினாலும் என் நிலை அசையாது. மாயையின் எந்த விக்னமும் என்னை தொட முடியாது. உறுதியான நிலை என் சாட்சி நிலையையும் வெளிப்படுத்துகிறது. ஆத்மாவில் சக்திகள் இயல்பாக வெளிப்படுகின்றன. அமைதியின் சக்தி மனதை நிலைநிறுத்துகிறது. தீர்மான சக்தி புத்தியை தெளிவாக்குகிறது. சகிப்புத்தன்மையின் சக்தி அனைத்தையும் சமமாக ஏற்கச் செய்கிறது. மகிழ்ச்சி தந்தையின் அதிகாரத்தில் இருப்பதன் அனுபவத்தால் உருவாகிறது. என்னை பரிபூர்ண அமைதிக்குள் அழைத்து செல்கிறது. என் மனம் ஆழ்ந்த அமைதியில் லயிக்கிறது.
புத்தி மௌனமாகி ஒளியால் நிரம்புகிறது. நான் சுதந்திரத்தை அனுபவிக்கிறேன். சிவபாபாவின் அதிகாரம் என் சுவாசமாக மாறியுள்ளது. நிச்சய புத்தி என் கவசமாக மாறியுள்ளது. இந்த வரதான யோக சக் அனுபவம் ஆத்மாவின் நிரந்தர செல்வமாக நிலைத்திருக்கிறது. ஓம் சாந்தி.